Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த கூலி தொழிலாளி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நம்பியூர் ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளியான கோபால் என்பவருக்கு பிரேமா என்ற மனைவியும் இரண்டு ஆண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்நிலையில் கோபால் நம்பியூரை அடுத்துள்ள எம்மாம்பூண்டி பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் புதிதாக கட்டிவரும் புதிய வீட்டின் கட்டுமான பணிகளுக்கான கம்பிகளை கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது புதிய கட்டிடத்தின் மேல்தளத்தில் கான்கிரீட் அமைப்பதற்காக கம்பிகளை எடுத்துச் செல்லும் பணியில் கோபால் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கோபாலின் கையில் இருந்த கம்பி அங்கிருந்த மின்சார ஒயரில் பட்டதால் உடலில் மின்சாரம் பாய்ந்து அதே இடத்திலேயே மயங்கி விழுந்தார். இதனையடுத்து மயங்கி கிடந்த கோபாலை அக்கம்பக்கத்தினர் நம்பியூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சை அளித்த பின் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரும் வழியிலேயே பரிதாபமாக கோபால் உயிரிழந்தார். இது குறித்து வரப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.